pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க காஞ்சிபுரம் மாவட்டம் தான் வந்திருக்கோம். இங்க வந்து நம்ம சசிகுமார் ஐயாவோட மல்லி தோட்டம் தாங்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு 50 சென்ட்ல வந்து மல்லி சாகுபடி பண்ணிட்டு இருக்காருங்க. ராமேஸ்வரம் மல்லி தான் பண்ணியிருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான நாட்டு மல்லி பண்றாங்க. ஒண்ணு வந்து உள்ளூர் நாட்டு மல்லின்னு ஒண்ணு பண்றாங்க. அப்புறமா இருவாச்சி அப்படின்ற ரகம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ராமேஸ்வரம் மல்லியும் பண்றாங்க. இவரு நம்ம சசிகுமார் ஐயா பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மல்லி தான் 50 சென்ட்ல பண்ணிருக்காரு. எதுக்காக அவர் ராமேஸ்வரம் பண்ணாரு? ஏன்னா வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அந்த உள்ளூர் நாட்டு மல்லியும் இருவாச்சி அப்படின்ற மல்லி வந்து நல்ல லாபம் தருது அப்படின்றாரு. இவர் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மல்லி தான் பண்ணிருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல எதுக்காக அவர் ராமேஸ்வரம் மல்லி பண்ணாரு, அப்படி ராமேஸ்வரம் மல்லியில என்ன மகசூல் வரும், என்ன அளவுக்கு அதுல லாபம் இருக்கு, விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பல கேள்விகளை நம்ம சசிகுமார் ஐயாட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கிறேங்க ஐயா.
எப்படி இருக்கீங்க? போன உங்களுக்கு கனகாம்பரம் சாகுபடியில் உங்களுக்கு எடுத்துன்னு நினைக்கிறேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம். ஆ,
ஏன் கனகாம்பரம் இப்போ இந்த வருஷம் பண்ணீங்களா நீங்க?
எந்த வருஷம் பண்ணல, மல்லிக்கு போயிடுறோம், நல்லா லாபம் வருதுன்னு.
ஏன் கனகாம்பரம் தான் நல்ல லாபம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அதனால கனகாம்பரம் தான் லாபம் இருந்தாலும் வந்து எப்படி மல்லிக்கு வந்துருக்கோம், எப்படி இது பார்க்கலான்னு.
இதுதான் முதல்ல நீங்கள் மல்லி பண்ணுறது.
ஆமாம், இதான் முதலீடு நேரம்.
இது உங்கள் லேண்டு தான்.
ஆமாம், எங்கள் லேண்டு தான்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் உங்களுக்கு?
மொத்தம் 3 ஏக்கரா இருக்குது.
3 ஏக்கர்லேயே இங்கே மல்லி தான் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், ஆஹா, 50 சென்ட் தான் மல்லி பண்ணியிருக்கிறேன்.
மீதிலாம் நெல் பண்ணிட்டீங்களோ?
மீதில் நடுவு நெல் பயிர்.
சரிங்க. இப்போ அந்த 50 சென்ட்டுக்கு என்ன ரகம் அது?
நெல் ரகமா
இல்லை இல்லை, இது 50 சென்ட்டில் என்ன ரகம் அது?
இதுவா? இது ராமேஸ்வரம் ரகம் மல்லி, மதுரை மல்லி.
மதுரை மல்லியா ராமேஸ்வரம் மல்லியா?
ஆமாம், ராமேஸ்வரம் மல்லி தான்.
அது ராமேஸ்வரம் மல்லி.
ஆமாம்,
சரி, இப்போ நான் இந்த இருவாச்சின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், உள்ளூர் நாட்டு மல்லி. எதுக்காக நீங்கள் இந்த மல்லியை நட்டீங்க?
அது வந்து விலை அதிகமாக போகும், ஆனால் மல்லி கம்மியாக பூக்கும் இருவாச்சலாம்.
சரிங்க. ஆ
இது மல்லி அதிகமாக பூக்கும்.
ஆ அதனால இந்த ரகத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், இந்த ரகத்தை பண்ண ஆரம்பித்தேன்.
இது கண்ணு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கிட்டு வந்த கன்று.
ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கிட்டு வந்தீங்க இதுக்காக?
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக நேராக போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க. 50 சென்ட்டுக்கு எத்தனை கண்ணுங்க அது?
அது 50 சென்ட்டுக்கு வந்து 1400 குழி.
50 சென்ட்டுக்கு 1400 குழி.
ஆமாம், 1400 குழி.
ஆ ஓகே.
5000 நாற்று வாங்கிட்டு வந்து வச்சேன்.
ஆ ஆ
ஒரு நாற்றுடைய விலை வந்து 3 ரூபா.
ஆ
15,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன்.
எத்தனை நட்டிங்க? நட்டு எத்தனை நாள் ஆகுது? நட்டு
இது நட்டு 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆயிடுச்சு.
4 வருஷம் ஆகுது.
சரி, ஓகே. நட்டுலேருந்து அப்புறமா என்ன நடுறதுக்கு முன்னாடி என்ன வேலைகள் நிலத்துல பண்ணணும்?
நடுறதுக்கு முன்னே குழி எடுத்து
இல்லை நடுறதுக்கு முன்னாடி நிலத்தை எதனா உழணும்.
நல்லா உழுவணும். நல்லா உழுது பண்படுத்த வச்சு சூட மனசு குப்பை எல்லாத்தையும் கொட்டி வைக்கணும்.
ஆ ஆ ஆ சூடமுனை எதுக்கு போடுறோம், என்ன காரணம்?
அதை நூல் பூச்சி தாக்கம், ஆமாம் தாக்கன்றதுக்கோசம் அதெல்லாம் போடுறது.
நூற்புழு தாக்கம். ஆ ஆ ஆ ம்.
போட்டு அது மேலே போட்டு நாற்று வைக்கணும்.
குழி எவ்வளோ ஆழம் எடுத்தீங்க குழி இதுக்கு?
அது ஒரு 6 அடிக்கு 6 அடி எடுத்தால் போதும்.
மல்லி எல்லாத்துக்குமே 1/2 அடிக்கு எடுத்தால் போதும்.
ஒரு அடி. ஆமாம்,
எடுத்து கன்று வாங்கிட்டு வந்து அப்படியே நட்டுட்டீங்களா?
அப்படியே நேரடியாக எடுத்துன்னு வந்து தான் கன்று அப்படியே நாற்றா தந்தான் அப்படியே பிரித்து வச்சுறது தான்.
ஆ பிரித்து வைக்கும்போது என்ன வேலைகள் பண்ணீங்க குழியில்?
அது வேணும் இருக்கா, அதான் பள்ளம் வேண்டி வச்சுட்டோம், அவ்வளோதான். அந்த நேரத்துக்கு வேறு எதுவும் இல்லை.
வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல, தண்ணி கொடுத்தா போதும்.
தண்ணி கொடுத்தா போதும்.
சரி, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணீங்க? உரம் கொடுக்கறது?
அதுக்கப்புறம் உரம் இயற்கை உரமும் கொடுத்து வளர்த்துருக்குறேன்.
ஆ ஆ
நம்ம இது செயற்கை உரமும் பண்ணியிருக்கிறேன்.
செயற்கையாக பண்ணீங்க. ம்.
அது அதான் நான் அது செடி வந்து பில்லு இல்லாத பார்த்துக்கணும். மெயினாக களை வந்து நல்லா எடுக்கணும்.
களை இல்லாமல் இருக்கணும். சரி, களை வந்தால் என்ன பிரச்சனைகள் வரும்?
களை வந்தாவே அந்த மருந்துலாம் அதே சாப்பிட்ருவோம்.
ஆ ஆ பயிருக்கு போகாதுன்றீங்க.
ஆமாம், பயிர் போகாது, பூச்சி கூட அடிக்கும்.
ஆ ஆ
அதனால் பில்லு வந்து இல்லாத களை எடுக்கணும். அதான் மெயின் பராமரிப்பு தான்.
ம் ம் ம்.
அதுக்கு நேரத்தை தகுந்த மாதிரி உரம் விட்டுனே வந்தோம்னா செடி வளர்ந்துடும். ஒரு 6 மாதத்துலேயே பூ பூக்க ஆரம்பிச்சிடும்.
இது 6 மாசத்துல பூ வரும்.
நட்டு 6 மாதம் கழிச்சு 1-2 பூ பூக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ
அதுலேருந்து நம்ம மகசூல் பார்க்கலாம்.
நல்ல மகசூல்ன்றது எந்த டைமில் வரும்?
நல்ல மகசூல் வந்து சித்திரை, வைகாசி.
அது ஒரு வருஷம் கழிச்சு வருமா இல்லை நட்டதுலேருந்து ஒரு வருஷம் ஆனால் நல்ல மகசூல் வந்துடும்.
ஆமாம், ஒரு வருஷம் கரெக்டாக ஒரு வருஷம் ஆகும். நல்ல மகசூல் வரும். ஒரு வருஷம் ஆகிட்டா தான் நல்ல மகசூல் வரும்.
ஆ ஆ ஒரு ம் ம். அப்போ அந்த பூச்சி நோய் தாக்குதல்லாம் எதனா வருமா அதில்?
ஆமாம் வரும். இதில் வந்து பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக வரும் மல்லியில்.
அதுக்கு என்ன மாதிரி வரும்? என்ன மாதிரி வரும்? அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க?
அதை காம்பு சுதுங்கள், காம்பு சுதுங்கள் வரும், ப்ளூ அரும்பு வரும்,
ஆ ஆ ம் ம் ம்.
பேனுன்றது வரும்.
ஆ ஆ
இது நிறைய நிறைய வந்து பூச்சிங்க தான் வரும்.
ம்.
பூச்சிங்க வேதை வரும். அதுக்கேற்ற மாதிரி மருந்து வாங்கி மருந்து கடையில் போய் மருந்து வாங்கிட்டு வந்து அடித்து இது பண்ணுவோம்.
சரி, இங்கே தான் கேவிகேலாம் இருக்கு. நீங்கள் அவங்ககிட்ட எதனா ஆலோசனை எதுவும் கேட்கலையா?
அங்கேயும் கேட்குறது ஒன்று தான். அவங்க இயற்கை பராமரிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க.
அவங்க சொல்லி அதில் ஏன் நிவர்த்தி ஆகலையா அதில்?
அதுலேயும் நம்ம செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ ஆ
இருந்தாலும் அது கொஞ்சம் நிதானமான பலன் தருது, இது கொஞ்சம் குயிக்காக வேலை செய்யுதுன்றதுக்கோசம் இப்படி செயற்கை முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பலன் தருதுன்றதுனால இது பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் அதான் மகசூல்னும் போது நீங்கள் ஒரு வருஷத்தில் வருது அப்படின்னீங்க.
ஆமாம்,
ஒரு வருஷத்தில் ஆரம்பத்தில் எவ்வளோ மகசூல் வருது, இப்போ எவ்வளோ மகசூல் வருது?
இப்போ முதல் பூசில் வந்து ஆரம்பம் ஒரு 10 கிலோ 5 கிலோ வரும்.
இது ஒரு செடிக்கு சொல்கிறீங்க, ஒரு குழிக்கா?
ஆஹா, இந்த 50 சென்ட்டுக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 6 மாதம் 10.
50 சென்ட்டுக்கு 6 மாதம் ஒரு 50 கிலோ வருமா?
ஆமாம், அது ஒரு வருஷம் 1.5 வருஷம் தாண்டிச்சுன்னா, 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னா 50 சென்ட்டுக்கு 50 கிலோ பூ பூக்கும்.
ம் ம். ரெண்டாவது வருஷம்?
ரெண்டாவது வருஷமும் கொஞ்சம் ஏறும், அவ்வளோதான்.
ஆ ஆ
அது ஒரு மீடியம்.
ஆ ஆ
அதோட வருஷம் வருஷம் கவாத்து பண்ணணும்.
ஆ ஆ.
கவர் பண்ணணும், ரொம்ப முக்கியம்.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு காவாத்து பண்ணணும். காவாத்து பண்ணி துளுப்பு விட்டு அது அரும்பு அந்த சித்திரை வைகாசியில் வர சொல்ல மறுபடியும் அந்த ஈல்டுக்கு வரும். அந்த 50 கிலோ ஈல்டுக்கு. அது இப்படியே தான் 4 மாதம் பூக்கும். காவாத்து பண்ணணும், மறுபடியும் மறுபடியும் பூக்கும்.
பூக்கும்.
ஆமாம், வருஷம் ஃபுல்லாக மகசூல் தான்.
இது நான் வருஷம் ஃபுல்லாக இது மகசூலாகுது
அந்த ஐப்பசி கார்த்திகை மாதிரி அப்போ வந்து அறுத்துருவோம், செடி அறுத்துருவோம்.
கொஞ்சம் கம்மி.
கம்மி அவ்வளோ
எதுக்காக? அது கவாத்து பண்ணுறதுக்காக.
கவாத்து பண்ணுறதுக்காக. அப்போ வந்து பூ இருக்காது.
அது அந்த நேரத்தில் கவாத்து பண்ணிடுறீங்க.
பூ இல்லாத நேரம் பார்த்து அதை அறுத்துறது, கவாத்து பண்ணிடுறது.
அந்த நேரத்தில் என்ன உங்களுக்கு வருமானம் இருக்குது? ஏன்னா கவாத்து பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு இருக்காது.
ஆமாம்,
அப்போ என்ன மாதிரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்?
அப்போது விவசாயம் பண்ணுறோம், அதை வச்சு பண்ணிக்க வேண்டியதான். இதெல்லாம் எடுத்த லாபத்தை வச்சு காலத்தை ஓட்ட வேண்டியதான், வேற ஒன்றையும் பண்ண முடியாது.
அதை வச்சு பண்ண வேண்டியதுதான்.
ஆமாம்
சரி சரி. அதுக்கப்புறம் கவாத்து பண்ணும்போது 3 மாதத்துக்கு எதுவுமே இருக்காது.
ஆமாம், 3 மாதம், ஒரு 1.5 மாதம் தான்.
1.5 மாதம்.
ஆமாம், கவாத்து பண்ணு ஒரு 1.5 மாதம் 2 மாதம் தான் டைம்.
அதுக்கப்புறம் பூ வந்துடும்.
அப்புறம் அப்படியே பூ கட்ட ஆரம்பிச்சிடும், 1 2 வர ஆரம்பிச்சிடும். அந்த வெயில் காலம் வந்ததும் பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் மறுபடியும் இதுதான் வேலையே.
மறுபடியும் அது ஸ்டார்டிங் ஆகிடும். இதுதான் இதோடைய வேலையே.
ம் ம்.
ஆமாம்
சரி, அப்போ வருஷத்தில் ஒரு 1.5 மாதம் தான் வந்து பூ இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், 2 மாதம் அவ்வளோதான்.
மற்றபடி எப்பவுமே பூ இருக்கும். பூ இல்லாமல் இருக்கும். மற்றபடி எப்பவுமே மகசூல் இருக்கும்.
ஆமாம், இருக்கும். ஆனால் எப்போவுமே அந்த 50 கிலோ பூக்காது.
வெயில் சீசன் வரும்போது நல்லா பூக்கும்,
ஆமாம், வெயில் சீசன் வருஷம் 50 கிலோ பூக்கும். மறுபடியும் சரியாகினே வரும். கவாத்து பண்ணதுமே மறுபடியும் அரும்பு கட்டி மறுபடியும் அந்த 50 கிலோவுக்கு போகும். அந்த கிளைமேட்ஸுக்கு தகுந்த மாதிரி பூ வந்து அரும்பு கட்டும்.
மாறும். மல்லிகை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் சீசனில் நல்லா வரும்.
ஆமாம், வெயில் சீசன் நல்லா பூக்கும்.
சரி, இப்போ பறிக்கிறது அப்படின் போது எப்போ இதுக்கு பறிக்கிறது நேரம் எதனா இருக்குங்களா?
பறிக்கிறதுக்கு மார்க்கெட் வந்து காலையில் 10 மணிக்கு, காலையில் 6 மணிக்கு ஆளுங்க வந்துடுவாங்க. 10 மணிக்கு பறித்து எடுத்துகிட்டு போனால் ஒரு நல்ல மார்க்கெட்டு. லேட்டாக போனால் அதுக்கேற்ற மார்க்கெட்டு.
ஏன், என்ன காரணம்?
மார்க்கெட்டு விவசாயி வந்து வியாபாரம் வந்து அந்த 10 மணிக்கு தான் வராங்க மார்க்கெட்டில்.
அதனால
அதுக்குள்ளே நம்ம எடுத்துன்னு போயிட்டு போனால் அங்கே வியாபாரம் அது மாதிரி வியாபாரிங்க வந்து போயிடுறாங்க. அதனால வந்து விற்காது அவ்வளோ. அதோட வந்து அது அதிகமாக பூத்துச்சு விவசாயத்துலன்னா சென்ட் கம்பெனிக்காரன் வந்து வாங்குறான். அவன் குறைஞ்ச விலைக்கு வாங்குறான், எங்ககிட்டே வாங்குறான்.
உங்ககிட்ட வந்து வாங்குறாங்களா? உங்ககிட்ட நேரடியாக வராங்க?
ஆமாம், நேரடியாக இல்லை, அதுவும் மார்க்கெட்டில் தான், கமிஷன் கிடையாது.
உங்ககிட்ட நேரடியாக வாங்குறது இல்லை. ஏன் நீங்கள் சென்ட்டுக்கார நேரடியாக தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட நீங்கள் விற்க முடியாதா? விற்றா உங்களுக்கு.
அப்படி இல்லை, அவனுக்கு வந்து டன்னு கணக்கில் தேவை.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், அங்கங்கே அவன் போக முடியாது.
உங்களுக்கு அந்த அளவுக்கு
அதனால எல்லாமே கமிஷன் மூலியம்தான். மார்க்கெட்டுக்கு போயிட்டா அவங்க ஒரு கமிஷன் வச்சுக்கின்னு அதை கொடுத்துட்றாங்க.
ஒரு சென்ட்டுக்கு எடுக்கிறாங்க.
கடைசி வேலை தான்.
ஓ, அப்படிதான் போயிட்டு இருக்குது.
ஆமாம்,
சரி சரி. இப்போ இதை தினமும் பறிக்கணுமா இல்லை பறிக்காம விட்டு அதெல்லாம் பிரச்சனை இல்லை?
தினையும் பறிக்கணும். பறிக்காத எந்த வேலையாக இருந்தாலும் பூ பறிச்சே ஆகணும்.
பறிச்சு
பூ பறிக்கலனாவே அது வந்து செடி கெட்டுடும்.
பூ பறிக்கலாம், ஒரு நாள் பறிக்கலாம் கூடாதா?
ஆமாம், அது ஃபுல்லாக பூ பூத்து போயிருக்கும்.
ஓ, இந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக பூ பூத்து போயிருக்கும். மறுநாள் வந்தோன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற பூவை தெரியாது
ஆ ஆ பக்கத்தில் இருக்கிற பூ தெரியாது.
தெரியாது.
ஆ
இதில் இருக்கிற நோவும் வந்து இறங்கும்.
ஆ ஆ ஆ
அதனால வந்து தினையும் கம்ப்ரஸர் இது வந்து பூ பறிச்சாகணும்.
ஆ ஆ.
ஆமாம்,
அப்புறம் தினமும் வேலை இருக்குது, தினமும் வேலை இருக்குது, தினமும் காசும் இருக்குது இதில்.
ஆமாம், தினியும் வேலை இருக்குது, வேலை தினியும் காசு இருக்குது.
சரிங்க.
ஆமாம்
சரி, இப்போ ஆரம்பத்தில் இப்போ எவ்வளோ மகசூல் கம்மியாக ஒரு நட்ட ஒரு 6வது மாதம் மகசூல் வந்தது இல்லைங்க? இது நல்ல மகசூல் ஒரு வருஷம் கழிச்சு வந்தது.
ஆமாம், ஒரு வருஷம் கழிச்சு
சரி, அதுக்கப்புறம் இப்போ வந்து 50 கிலோ எடுக்கிறீங்க, டெய்லி 50 கிலோ எடுத்துடுறீங்க.
50 கிலோ எடுக்கிறோம். ஆமாம், இப்போ கொஞ்சம் குறைவு தான். நாளாவ நாளாவ செடி முத்தி போச்ச உடனே கொஞ்சம் மகசூல் கம்மி தான்.
சரி, எத்தனை வருஷத்துக்கு இதில் மகசூல் எடுத்துகிட்டே இருக்கலாம் அதெல்லாம் சொன்னாங்களா?
இது ஒரு குறைஞ்சபட்சம் 10 வருஷம் வச்சிருக்கலாம், 15 வருஷம் கூட பராமரிப்பு வச்சுக்கிறான்றாங்க.
அப்படின்னு அவங்க சொன்னாங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் ஒரு மீடியம் வச்சிருக்கலாம்.
10 வருஷம் அதான் போதும்னு நினைக்கிறீங்க?
போதும் போதும்.
போதும். நீங்கள் கனகாமரம் வச்சிருந்தீங்க, அது எத்தனை வருஷம் வந்தது?
ஆமாம்,
அது
அதுவும் நான் 5 வருஷத்துக்கு வரும்.
வந்தது.
நல்ல பராமரிப்பில் வரும், நல்லா வந்தது அது. ஆமாம்,
இது நல்லா இருக்கான்னு பார்க்குறீங்க. ஆனால் அதை விட இது உங்கள் இது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது. கனகாமரம் பெஸ்ட்டாக, இது பெஸ்ட்டாக தெரியுதுங்க உங்களுக்கு.
கனகாமரோட மல்லியில் தான் லாபம் அதிகம். ஆனால் கனகாமரம் செலவு கம்மி, செலவு கம்மி.
செலவு கம்மி,
இது வந்து செலவு அதிகம்.
பூச்சி நோயெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும் அப்படிங்கிற.
ஆமாம், நம்ம 10 ரூபா செலவு பண்ணால் தான் 10 ரூபா வரும். இது அது அப்படி இல்லை, 2 ரூபா செலவு பண்ணால் 10 ரூபா வரும். ஆமாம், ஆனால் கஷ்டம் அது. ஓ, இது கொஞ்சம் பரவாயில்ல பறிக்குது.
இது ஈஸி.
அது வந்து பூ பறிச்சாகணும், அது கஷ்டம் கொஞ்சம். கனகாமரம் நிறைய பறிக்க முடியாது, இவ்வளோலாம் பறிக்க முடியாது. இது ஒரு 5 கிலோ 6 கிலோ பறிப்பாங்க. அது வந்து ஒரு 1 கிலோ 1.5 கிலோவுக்கு மேலே பறிக்க மாட்டாங்க. அந்த கஷ்டமும் இருக்குது அதில்.
அது இது எவ்வளோ மேலுன்றீங்க.
ஆனால் கொஞ்சம் செலவு இல்லாதது, இது கொஞ்சம் செலவு.
சரி, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை எங்கள்கிட்ட மல்லியை பற்றி சொல்லிங்க, ராமேஸ்வரம் மல்லியை பற்றி இவ்வளோ தகவல் சொல்லிங்க.
ஆமாம்.
பசுமை சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி, வணக்கம் சார்.